சீரியல் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி இவங்க பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சி அப்படிங்கிற ஒரு தொடரில் நடித்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய சீரியல் வாய்ப்புகள் எதுவும் இல்லாத காரணத்தினால வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டாங்க. ஆல்ரெடி மேரேஜ் ஆன இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவோர்ஸ் ஆகிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் வந்து தன்னோட கெரியரில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா வந்து சீரியலில் குடும்ப குத்து விளக்காக நடிச்சுக்கிட்டு இருக்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் அப்படின்னு ஒரு மூவியில் வந்து நடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி வெளிவரப்போகுது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து கவர்ச்சியின் உச்சத்தில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து சேம் பிக் பாஸில் அவங்க கூட பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்த பாலாஜி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த படத்தோட ஹீரோவாக வந்து நடிச்சிருக்காரு. குடும்ப குத்து விளக்காக வந்து சீரியலில் மக்களிடையே தோன்றின இந்த ரச்சிதா மகாலட்சுமி வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கவர்ச்சியோட உச்சத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும்.